தொடர்ந்து நீடிக்க செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கு தற்போது நடைபெற்று வருகிற திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிற அரசு, பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகள், சின்னஞ்சிறு குழந்தைகள் நலனில் அக்கறை கொண்டு காலை சிற்றுண்டி முதல் வழங்குகிறார்கள். நீதி கட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்திலே அது விரிவாக்கப்பட்டு மதிய உணவு திட்டம் எல்லோரையும் சேர்ந்தடைந்து, பின்னர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் அதை இன்னும் விரிவுபடுத்தி, கலைஞர் ஆட்சியிலே அதை இன்னும் பெரிதுபடுத்தி, இப்பொழுது தளபதி ஸ்டாலின் ஆட்சியில் பட்டினியோடு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது என்று காலையிலே உணவு வழங்குகிற திட்டத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு 3-4 நிமிடம் நீங்கள் இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு தேர்தலை சந்திக்க நேரிடும். இந்த தமிழ்நாட்டில் நடைபெறும் திராவிட நல் ஆட்சி தொடர ஆதரியுங்கள் என்பதையும் நான் ஒரு வேண்டுகோளாக வைப்பேன். பரிசீலியுங்கள் நான் சொல்வதை என்று நான் வைப்பேன்.